கருணை அழகே. வேலோடு நடந்து வந்தோம், வேதனையை மறந்து வந்தோம். வேலோடு நடந்து வந்தோம், வேதனையை மறந்து வந்தோம். வேலா உன் பதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தோம். அருளாடி பொறுமையிலே.
அன்பிற்குரியவர்களே, நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதோ இந்த திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்தினுடைய பவள விழாவிற்காக மேடையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரங்கு நிறைந்த கரவொலியோடு அவர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய மேயர் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்பி நாம் அனைவரும் மனமாற வரவேற்றிட வேண்டும். திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்கள் திரு எல்.என். லட்சுமணன் செட்டியார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு எஸ்.பி. அருணாச்சலம் செட்டியார் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஐயா வாங்க. திரு PLA Subramaniam Chettiar அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இருக்காங்க, ரைட். திரு SNSRM Muthiah Chettiar அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு ஆர். திருநாவுக்கரசு செட்டியார் அவர்கள், திரு VEAL சின்ன அழகப்ப செட்டியார் அவர்கள், திரு TR Subbaiah Chettiar அவர்கள், திரு சி. மீனாட்சி சுந்தரம் செட்டியார் அவர்கள், திரு SV Subbaiah Chettiar அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்திட நமது திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் திரு சுப சுப்பிரமணியன் அவர்களை இப்பொழுது மேடைக்கு அழைக்கிறேன்.
திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்தின் 75வது ஆண்டு பவள விழாவிற்கு இங்கு வந்துள்ள அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறேன். அமைச்சர் மாண்புமிகு திரு கே நேரு அவர்கள் முதல் முறையாக நமது சங்கத்திற்கு, திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்திற்கு வந்துள்ளார்.
உலகிலேயே முதல் முதலில் தோன்றிய சங்கம் நம் சங்கம்தான். இந்த பவள விழாவில் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்த அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். திருச்சி என்றால் அண்ணன் அவர்கள், நேரு அவர்கள், நேரு என்றால் திருச்சி. இவர் மேல் அடித்த புயல் சற்று திசை மாறி அடித்திருந்தால் இமயமலையும் இடம்பெயர்ந்திருக்கும். இவர் மேல் அடித்த வெயில் சற்று திசை மாறி அடித்திருந்தால் பாதிக்கடலும் பாலைவனமாயிருக்கும். சோதனைகளை தாண்டி சாதனை படைத்து வருபவர், திருச்சிக்காக எண்ணற்ற பணிகளை செய்தார். அவர்களை மீண்டும் ஒருமுறை வருக வருக என வரவேற்கிறேன். மாண்புமிகு மேயர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக மாவட்ட செயலாளர் வீரமணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இங்கு வந்துள்ள அத்துணை நகரத்தார் பெருமக்களையும் முன்னாள் தலைவர்களையும் அனைவரையும் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
காணக்கிளியநல்லூர் என்கிற சின்னஞ்சிறிய கிராமத்தில் இருக்கிற ஒரு பெரிய விவசாய குடும்பம். திரு கே நாராயணசாமி அவர்களின் மகனாக 9 நவம்பர் 1952 பிறந்தவர். 5 முறை சட்டமன்ற உறுப்பினர், 4 முறை அமைச்சர். தனது 36ஆம் வயதில் இளம் வயதில் தமிழகத்தின் அமைச்சராக பொறுப்பேற்ற பெருமைக்கு சொந்தக்காரர். தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முறையே மின்சாரத்துறை, பால்வளத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர். 1996 முதல் 2001 வரை உணவு, பொது விநியோகம் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர். 2006 முதல் 2011 வரை போக்குவரத்து துறை மற்றும் மோட்டார் வாகன சட்ட அமைச்சர். 2021 மே சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு குடிநீர் வழங்கல், நகராட்சி நிர்வாகத்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் நமது மாண்புமிகு அண்ணன் திரு கே என் நேரு அவர்கள். திமுகவின் கிளை செயலாளர் என்கிற சிறிய பதவியில் தொடங்கி இன்று கழகத்தின் முதன்மை செயலாளர் என்கிற மாபெரும் பொறுப்பிற்கு வந்திருப்பது இவரது தனிச்சிறப்பு. இவர் மின்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஒரே நாளில் 2200 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு 660 மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட மின் உற்பத்தி நிலையம் தொடங்கப்பட்டது என்றால் நாம் அனைவரும் அது பெருமைப்பட கொள்ளத்தக்க ஒரு செய்தியாகும். இவர் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த பொழுதுதான் 1,96,00,000 பேருக்கு போட்டோவுடன் கூடிய, இப்பொழுது இருக்கிற அந்த போட்டோவுடன் கூடிய ரேஷன் அட்டைக்கான முன்னோடி நமது அண்ணன் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த பொழுதுதான் அந்த கம்ப்யூட்டரில் ரேஷன் அட்டைகள் 1,96,00,000 பேருக்கு கொடுக்கப்பட்டது. 12,000 ரேஷன் கடைகளுக்கான கட்டிடங்கள் கட்டப்பட்டது. வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளுக்காக 550 புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டது. போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது 15,000 புதிய பேருந்துகள் வாங்கியது.
இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது 18 முறை டீசல் விலை உயர்ந்தது. ஆனால் ஒரு முறை கூட பேருந்து கட்டணம் உயரவில்லை. காணக்கிளிய நல்லூரில் தனது நிலத்திலிருந்து 10 ஏக்கர் இடத்தை பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒரு விடுதியும் ஆதி திராவிடர் இனத்தவருக்கு ஒரு விடுதியும் தனது சொந்த செலவில் கட்டி கொடுத்துள்ளார். அண்ணன் அவர்களை ஒரு ஊடகத்திற்காக நான் பேட்டி எடுக்க சென்ற பொழுது அந்த பேட்டி இப்போ 1.5 லட்சம் வியூஸ் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. அப்ப அண்ணன் சொன்னாங்க, தம்பி, நம்ம வாழ்க்கையில முக்கியமான முடிவுகள் எடுக்கிற பொழுது ஒரு நிமிடம் ஏமாந்தால் நம் வாழ்க்கையில் ஐந்து வருடங்கள் பின்னோக்கி போய்விடுவோம்னு சொன்னாங்க. எந்த பல்கலைக்கழகமும் சொல்லித்தராத பாடம் அது நண்பர்களே. வாழ்க்கையில் முக்கியமான எந்த முடிவுகள் எடுக்கும் பொழுதும் 5 நிமிடம் நாம் ஏமாந்து தவறான முடிவு எடுத்து விட்டால் 5 வருடங்கள் நமது வாழ்க்கை பின்னோக்கி போய்விடும். இன்றைக்கு உலகம் முழுவதும் உள்ள அனைத்து தமிழர்களாலும் அறியப்பட்ட ஒரு அரசியல்வாதி. எண்ணிக்கையில் வயது 70 கடந்திருந்தாலும் மனதால் தோற்றத்தால் 30 வயது இளைஞரை போல் பணியாற்றி கொண்டிருக்கும் திமுகவின் முதன்மை செயலாளர் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குடிநீர் வழங்கல் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை ஆகியவற்றின் அமைச்சர் மாண்புமிகு திரு கே என் நேரு அவர்களை உங்களின் அரங்கு நிறைந்த கரவொலியோடு திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்தின் பவள விழாவிற்கு உரையாற்ற அழைக்கிறேன்.
அன்பிற்கினிய நகரத்தார் பவள விழா கூட்டத்திலே வந்து கலந்து கொள்ள வாய்ப்பு தந்ததற்கு முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கெட்டும் பற்றம் சேர் என்று சொல்வார்கள். நாங்கள் வரவு செலவை கற்றிருக்கிறது உங்கள்தான். பணத்தை கையாள வேண்டும் என்று எப்படி கையாள வேண்டும் என்று கற்றுக்கொண்டது உங்களது தான். எங்களுடைய ஆரம்பத்திலே பான்புரோக் தொழில்தான் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக நாங்கள் செய்தது. எனக்கு நிறைய உங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த பெருமக்கள் என்னோடு தொடர்பில் இருப்பார்கள். நாங்கள் பேசியிருப்போம். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்களோடு இருந்து இணைந்து இருந்திருக்கிறேன். எனவே இதில் கலந்து கொள்ள ஒரு கால்வாசி உரிமை இருக்கிற காரணத்தால் நானும் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயில்கள் சிவத்தலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அத்தனை தலங்களும் நகரத்தார்களால் உருவாக்கப்பட்டு இன்றளவு பேணி பாதுகாக்கப்படுகிறது. கோவிலை கட்டி அதிலிருந்து வருகிற வருவாயை எடுப்பதற்காக அல்ல, கோவில் பொதுமக்களுக்கும் அவர்கள் கும்பிடுற சாமி பொதுமக்களுக்கும் என்று சொல்லி எங்கு சென்றாலும் சிவஸ்தலங்கள் நகரத்தாருடைய கைவண்ணம் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் எங்குமே இருந்ததில்லை. அந்த அளவிற்கு உருவாக்கி இருக்கு. நான் அபிராமி ராமநாதன் ஒரு முறை பேட்டி அளிக்கும் போது நான் கேட்டிருக்கிறேன், ஏன் நகரத்தார்கள் இங்கே இருக்கிற ஒவ்வொரு அஸ்திவாரமும் உயரமாக 8 அடி 9 அடி உயரத்தில் வைத்திருக்கிறார் என்று அபிராமி ராமநாதன் அவர்கள் பேட்டி சொன்னார். ஒரு காலத்தில் நாங்கள் வெளிநாட்டோடு வியாபாரம் செய்கிற போது அனைவரும் நகரத்தார்கள் அனைவரும் இருந்த நேரம் பூம்புகார் பகுதியில் தான் இருந்தோம். பூம்புகார் பகுதி அடிக்கடி வெள்ளம் வருகிற காரணத்தால் அங்கு அஸ்திவாரம் கொஞ்சம் உயரமாக கட்டுவோம். அங்கு ஒரு அரசரோடு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஒட்டுமொத்த சமுதாயம் குடிபெயர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்தபோது அங்கு எப்படி உயரமாக அடித்தளங்கள் அமைக்கப்பட்டதோ அதுபோல இங்கேயும் அமைத்திருக்கிறோம் என்று அவர் ராமநாதன் அவர்கள் சொல்ல அந்த பேட்டி நீண்ட நேரம் ஓடிக்கொண்டு நகரத்தாருடைய பெருமைகளை, நகரத்தார்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், எப்படி ஆதி காலத்திலே அந்த அந்நிய செலாவணியோடு அந்நிய நாடுகளோடு எப்படி வியாபார பொருள் இருந்தது, பர்மாவில் எப்படி வியாபாரம் செய்தார்கள், பர்மாவில் கையகப்படுத்தப்பட்ட போது அங்கிருந்து நடந்தே வந்த வியாபாரிகள் எவ்வளவு பேர் என்றெல்லாம் அவர் ராமநாதன் சொல்லி கேட்டிருக்கிறேன். ஏதோ கருப்பையா அவர்கள் எனக்கு மிக மிக வேண்டியவர், ஆனால் எல்லாத்தையும் கடுமையாக சாடக்கூடியவர், கடைசியாக வருகிறார் என்று கருதுகிறேன். கருப்பையா அவர்கள் வருகிறார். இங்கே வந்திருக்கிற வரவேற்பு நிகழ்த்திய அன்பிற்கினிய சுப்பிரமணியம் அவர்கள், எங்களுக்கு அப்புறம் வந்து கலந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயம், எங்களது சட்ட அமைச்சர், மாவட்ட செயலாளர், புதுக்கோட்டையினுடைய மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர், அப்படி இன்றைக்கு செல்வாக்காக திமுகவிலே தலைவருடன் செல்வாக்காக இருக்கிற ரகுபதி அவர்கள் இங்கே வர இருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர், எங்களது மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய வைரமணி அவர்கள், மற்றும் பவள விழா துவக்க உரையாற்ற இருக்கின்ற சொக்கலிங்கம் அவர்கள், அதே போல வந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற மாஃபா பாண்டியராஜன், லதா பாண்டியராஜன் எல்லாம் வர இருக்கிறார்கள். நான் வேற நிகழ்ச்சி இருக்கிற காரணத்தால் உங்களுக்கு முன்னாலே வந்துவிட்டு செல்கிறேன். எப்பவுமே சிறுபான்மை மக்கள் இது மொத்தம் பார்த்தீங்கன்னா முதல்ல வரவு செலவு வட்டி கடை என்று இருந்ததை நம்முடைய PLI Chettiar தான் முதல் முதல்ல ஆரம்பித்தது. இங்கே வந்து மருந்து லெவலில் கொண்டு போனார். வியாபாரத்தை மாற்றி யோசித்து 1975 கடன் நிவாரண சட்டம் வந்தபோது எல்லா பகுதியிலும் நகரத்தில் இருந்தவர் தப்பிக்கொண்டார்கள், கிராமத்தில் இருந்த எல்லா பேரும் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அன்றைக்கு தான் முதல் முதல்ல வியாபாரத்தை மாற்றினார்கள். வட்டி கொடுவதை விட்டுவிட்டு மற்ற வியாபாரங்களுக்கு கவனம் செலுத்த ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு எல்லா வியாபாரங்களிலும் பெரிய அளவிலே நேர்மையான முறையில் செய்கிற காரணத்தால், சிக்கனமாக இருந்து செய்கிற காரணத்தால், அளவோடு செலவு செய்கிற பழக்கத்தை கையாளுகிற காரணத்தால், வரவுக்கேற்ற செலவை செய்கிற பழக்கம் இருக்கிற காரணத்தால் தொட்ட தொழில் அத்தனை தொடங்குகிறது. அத்தனை இடத்திலும் நல்ல முறையிலே எல்லாரும் செயல்பட்டு வருகிறார்கள்.
நான் நிறைய நேரம் நின்று கொள்வது, கீழே இறங்க நின்று கொள்வது. அரசியலிலும் இருக்கிறார், பஸ்ஸிலையும் இருக்கிறார், மருந்து கம்பெனியிலும் இருக்கிறார், எல்லாத்திலையும் வெற்றிகரமாக இருக்கிறார். காரணம், இருக்கிற இடமே தெரியாது. அவ்வளவு அமைதியாக இருக்கக்கூடிய சமுதாய மக்கள், தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கிற மக்கள். அப்படி இருக்கிற காரணத்தால் தான் பிரச்சனை இல்லாமல் இந்த சமுதாயம் படிப்படியாக படிப்படியாக முன்னேறி கொண்டு வருகிறது. அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இதில் நாங்கள் வந்து கலந்து கொள்வதிலும் எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. காரணம், சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய சமுதாயம் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மை மக்கள் இருக்கிற சிறுபான்மையான கூட்டம் குறைவாக இருக்கிறவர்கள். நீங்கள் செட்டியார், நாங்கள் ரெட்டியார், அது ரெண்டே ரெண்டு எழுத்து தான் மாறி இருக்கிறது. எனவே இதில் கலந்து கொள்வதில் எனக்கு என்னோடு படித்த கருப்பஞ்செட்டியில் ஆரம்பித்து தேவக்கோட்டையில் இருக்கிற சகோதரர்கள் என்னோடு ஸ்ரீரங்கத்திலே, நேஷனல் ஸ்கூலில் எல்லா இடத்திலும் செட்டியார்கள் எங்களோடு படித்திருக்கிறார்கள், என்னோடு வியாபாரம் செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த நச்சாந்தப்பட்ட வைரம் செட்டியார் அவர்கள் இங்கே லால்குடியிலிருந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததை நாங்கள் தான் போய் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் செட்டியார். எனவே கருப்பஞ்செட்டியார்னு சொல்லி அவர் வந்து மில்லு வச்சிருக்கிறவர், எங்களோட 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து படித்தவர். இன்றைக்கு திருவாரூரில் இருக்கிறார். அவர் அவருடைய பிள்ளைகள்லாம் இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு இடத்திலும் எங்களோடு, நாங்கள் உங்களோடு, நீங்கள் எங்களோடு என்று இருந்த அந்த சமுதாய மக்கள் இந்த பவள விழா மாநாடு நல்லா நீங்கள் உங்களுக்கு அறியும், எந்த அறிவுரையும் சொல்ல வேண்டியதில்லை. உலகத்துக்கே அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற சமுதாயம் அது ஒன்றும் மாற்றம் இல்லை. எனவே நீங்கள் அப்படி இருங்க, இல்லை இப்படி இருங்கெல்லாம் சொல்ல வேண்டாம். உங்களை பார்த்து நான் கற்றுக்கிறேன், அவ்வளோதான். எனவே இப்போ நான் உங்களுக்கு தெரியும், வரவு செலவு பேரெல்லாம் நீங்கள் எப்படி எழுதுறீங்களோ அப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. 5 வரைக்கும் எழுதுவேன், ஆனால் அதுக்கப்புறம் மறந்து போச்சு. எனவே ஆமாம், எல்லாம் எழுதுவேன். 5 எனக்கு கற்றுக் கொடுத்தது அப்படிதான் கற்றுக் கொடுத்தாங்க. வரவு பேரடு, செலவு பேரடு, 5 போட்டு அன்றாடம் சாயந்தரம் அது கணக்கு நேரம் நீ ஆமாம் ஆமாம், ஒரு நாள் கூட 5 பைசா வித்தியாசம் வராது. எனவே அப்படி ஆடிட்டு படிச்சுட்டு வர்றதை விட கூடுதலாக இருக்கிறவங்க நீங்கள் தான் எல்லாருக்கும் தெரியும். எனவே அப்படிப்பட்ட சமுதாயத்தில் பவள விழா கொண்டாடுகிறீர்கள். நீங்கள் ஒற்றுமையாக இருந்து நல்ல முறையிலே முன்னேற வேண்டும். ஏனென்றால் உங்களை நம்பி எவ்வளவோ பேருக்கு ஒரு அவசர ஆத்திரம் வருகிற போது யாரும் நம்பாத போது நம்பி பணம் கொடுக்குற சமுதாயம். எனவே அதில் அப்படி கொடுப்பார்கள். அதில் தப்பும் பண்ண மாட்டார்கள். தப்பு பண்றதில்லை. கொடுத்த தொகை வந்து அதிகமாக இருந்தாலும் கூட சரியாக அதை பெற்றுக்கொண்டு அவருடைய சொத்தை அவர்கள் திருப்பி தருகிற ஒரு சமுதாயம். எனவே அப்படிப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு பவள விழா கொண்டாடுறது. நிறைய பாட்டு போடுறாங்க, மேஜிக் ஷோலாம் நடத்துகிற ஆட்சிமார்கள்லாம் நிறைய வந்திருக்கிறீங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் மேலும் மேலும் எல்லா வகையிலும் உயர வேண்டும். அப்படி உயர்வதற்கு எங்களால் முடிந்த உதவி இதெல்லாம் கொடுக்கல் வாங்குறது தான். நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடணும். அதுதான் எனவே அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உங்களுடைய மாநாடு வெற்றியடையவும் அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்கவும் ஆண்டவனை வேண்டுகிறேன். உங்கள் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
அமைச்சர் அவர்களுக்கு தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் காசி துண்டு அணிவித்து மரியாதை செலுத்தி நினைவு பரிசு வழங்குகிறார். மேயர் அவர்களுக்கு தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார். மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்.